அடுத்து நமது மண்ணின் மைந்தர் திரு டாக்டர் அருண்குமார் அவர்கள் நவீன சஞ்சீவினியா பேலியோ எனும் தலைப்பில் இப்போது உரையாற்றப் போகிறார். வரவேற்போம் அவரை.
எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அருண்குமார், ஈரோடு KMCH மருத்துவமனையில் குழந்தை நல மருத்துவராக பணிபுரிகிறேன். ஸோ என்னை பார்த்தோன்னே யோசிக்கலாம், பேலியோ மீட்டிங்கில் குழந்தைங்க டாக்டருக்கு என்ன வேலை? ஏன்னா இந்த குழந்தைங்க டாக்டர் நம்ம ராஜா சாரும் குழந்தைங்க டாக்டர் தான். இந்த குழந்தைங்க டாக்டர் நம்ம டெய்லியும் நம்ம கேட்டு கேட்டு அலுத்து போகிற ஒரே கேள்வி என்னென்னா, சார் குழந்தை ஒல்லியாக இருக்குது, என்ன பண்ணலாம்? குழந்தை சாப்பிட மாட்டேங்குது, எங்கள் அத்தை அக்கா குழந்தை நல்லா சாப்பிடுது, எங்கள் அக்கா குழந்தை இதை விட நல்லா குண்டாக இருக்குது. இதே கேள்வியை தான் தினம் அட்லீஸ்ட் ஒரு 15-20 வாட்டியாவது நாங்கள் பெற்றோர்களிடம் வந்து கேட்குறோம். நான் ஒரு நாள் உட்காந்து யோசித்தேன், இந்த அட்வைஸ் வாங்குகிற இந்த குழந்தைங்களாம் என்ன ஆகுறாங்கன்னு. அவங்க தான் இப்போ லைன் கட்டி நம்ம பேலியோ குரூப்பில் மெம்பராகி இப்போ அப்படி கஷ்டப்பட்டு ஏற்றின எடையை எப்படி குறைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தலைப்பு பார்த்திங்கன்னா, நவீன சஞ்சீவினியா பேலியோ. இந்த சஞ்சீவினினா என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமாயண காலத்தில் லக்ஷ்மணர் அடிபட்டு இருந்தப்ப அவரை குணப்படுத்துறதுக்கு அந்த சஞ்சீவினி மூலிகை எடுத்துகிட்டு வந்தால் தான் அவர் சரியாவாருன்ட்டு அனுமார் எந்த மூலிகைன்னு தெரியாமல் மலையவே எடுத்துகிட்டு வந்து லக்ஷ்மணரை காப்பாற்றின கதை தெரியும். ஸோ இந்த சஞ்சீவினி அப்படின்னு ஒரு மூலிகை உண்மையாக அப்படி ஒன்று இருக்கா? இன்னும் இந்தியாவில் ஏதாவது இருக்கா எங்கேயாவது? உண்மையாக தெரியல. இதை தேடிட்டு இருக்கும்போது பக்கமாக கூட நியூஸ் பார்த்தேன். அதை இமயமலையில் இன்னும் இருக்கிறதா நம்பி உத்தரகண்ட் மாநிலத்தில் ஒரு 25 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க சஞ்சீவினி மூலிகையை கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இந்த சஞ்சீவினி மூலிகை உண்மையாக அப்படி ஒன்று இருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த நாகரீக மனிதனின் வியாதிகள்னு சொல்லப்படுற இந்த பிபி, சுகர், உடல் பருமன், ஃபேட்டி லிவர், இந்த பிசிஓடி, இந்த நோய்களுக்கு உண்மையாக ஒரு சஞ்சீவினின்னு ஒன்று இருந்தால் அது இந்த பேலியோ உணவு முறை மட்டும்தான். அது ஏன் அப்படிங்கிறது தான் என்னோடய பேச்சில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த நாகரிக மனிதனின் வியாதிகள் என்ன? அது என்ன நாகரிக மனிதனின் வியாதிகள்? வியாதிகளில் ரெண்டே வகை தாங்க. ஒன்று நம்மளை தேடி தானாக வருது, பரம்பரை வியாதிகள், இந்த கிருமிகள்னால வர வியாதிகள். பார்த்தீங்கன்னா டெங்கு என்ன சொல்லிட்டா கடிக்குது, அது பாட்டு கொசு வந்து கடிச்சிட்டு போகுது, டெங்கு வருது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறோம், சரியாகுது. அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ரெண்டாவது, நம்ம உணவு முறையிலையும் நம்ம வாழ்க்கை முறையிலையும் ஒரு தவறான முறையை ஃபாலோ பண்ணி அதனால் நாம தேடிக்கிற வியாதிகள் தான் இந்த நாகரிக மனிதனின் வியாதிகள். அதாவது இந்த வியாதிகள் வரதும் வராததும் நம்ம கைவசம் மட்டும்தான் இருக்கிறது. இந்த நாகரிக மனிதனின் வியாதிகள் அப்படின்னா என்ன? இதை தான் நம்ம மருத்துவத்தில் என்ன சொல்கிறோன்னா மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னா என்ன? அதாவது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிம்பாங்க. தலைமை சரியில்லை அப்படின்னா ஆளாளுக்கு அந்தந்த பக்கம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டோட அரசியல் சூழ்நிலை மாதிரி யாருமே இல்லை, ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உடலில் இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம், அதாவது இந்த உடல் பருமன் அப்படின்னு ஒன்று வந்துட்டா எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறவங்களாம் BP, sugar, PCOD, fatty liver, இதெல்லாம் கேன்சர், டிமென்ஷியா, இவங்கெல்லாம் ஹைப்பர் டென்ஷன், மாரடைப்பு, ஸ்ட்ரோக், இந்த வியாதிகள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறவங்களாம் திடீர்னு எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உடல் பருமன் ஒன்று வந்துச்சுனாவே, உங்கள் பேண்ட்டு 2 இன்ச்சு டைட் ஆச்சுனாவே ஜென்ம சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோமோட அடிப்படை என்ன? இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம மனசில் எல்லாரும் கட்டாயம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே வார்த்தை இன்சுலின். ஆல்ரெடி இன்சுலினை பற்றி நம்ம செல்வன்ஜியும் சிவராம்ஜியும் சொன்னாங்க. இந்த இன்சுலினோட வேலை என்ன? அவ்வளோ கொடிய ஏதாவது ஒரு பிரச்சனையா? ஒன்றும் கிடையாது. இன்சுலின் ஒரு முக்கியமான ஹார்மோன். நம்ம இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம். அது நீங்கள் சாப்பிட்றீங்க, நாங்கள் சாப்பிடல. ஸோ அந்த இட்லி சாப்பிட்றப்ப இதெல்லாம் வந்து குளுக்கோஸ் அப்படிங்கிற பொருளாக நம்ம ரத்தத்தில் கன்வெர்ட் ஆகுது. இந்த குளுக்கோஸ் நம்ம எதுக்காக சாப்பிட்றோம்? சக்திக்காக சாப்பிட்றோம், அவ்வளோதான். நடக்க, குடிக்க, உட்கார சக்தி வேணும், அதுக்கு தான் சாப்பிட்றோம். ஸோ இந்த குளுக்கோஸ் ரத்தத்தில் இருந்து எரிசக்தியாக நம்ம செல்களுக்கு மாறணும்னா அதை கொண்டு போகிறதுக்கு தேவையான ஹார்மோன் தான் இன்சுலின். ஸோ இப்போ இந்த இன்சுலினோட வேலை என்ன? குளுக்கோஸை செல்களுக்கு எரிசக்திக்காக கொண்டு போகிறது. இப்போ நீங்கள் காலையில் 5 இட்லி சாப்பிட்றீங்க. ஒரு 2 இட்லிக்கு இருக்கிற குளுக்கோஸ் அளவுகள் உங்கள் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் இருக்கிற வேலைகளுக்கு போதும். மிச்சம் 3 இட்லியில் இருக்கிற குளுக்கோஸ் அளவுகள் என்ன ஆகும்? சர்க்கரை ரத்தத்தில் அதிகமானால் அது ரொம்ப டேஞ்சர், அது கடவுளுக்கே தெரியும். அதனால தான் இன்சுலின் ஒரு ஹார்மோனே கடவுள் படைச்சிருக்கான். இமீடியட்டாக ரத்தத்தில் இன்சுலினை குறைச்சாகணும், குறைக்கலன்னா அது டேஞ்சர். ஸோ அதனால் இன்சுலின் என்ன பண்ணுது? எங்கெங்கெல்லாம் இந்த சர்க்கரையை தள்ள முடியுமோ தள்ளுது. ஒன்று, நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், நீங்கள் ஏதாவது நடக்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, விவசாயம் பார்க்குறீங்க, உடல் உழைப்பு கொடுக்குறீங்க, உங்கள் சர்க்கரையை உடல் உழைப்புக்கு உங்கள் மசில்ஸுக்கு கொடுக்கும்.
இல்லை அப்படின்னா இப்போ இந்த குளுக்கோஸை எங்கேயாவது குறைச்சாகணும், எங்கேயாவது சேமித்து வச்சாகணும். என்னவா சேமிக்கலாம்? அப்படியே குளுக்கோஸாகவே சேமித்து வைக்க முடியாது, நம்ம உடம்புல ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ இந்த இன்சுலினோட இன்னொரு முக்கியமான வேலை என்னென்னா, மிச்சம் இருக்கிற சர்க்கரை எல்லாத்தையும் அது சேமிப்பு கிடங்கு நம்ம உடம்புக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா கொழுப்பு மட்டுமே. அடிப்போஸ் டிஷ்யூன்னு சொல்கிறோம். நம்ம சதையெல்லாம் நம்ம என்ன கொழுப்பு வெயிட்டாக இருக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா மசிலோ எலும்போ கிடையாது, கொழுப்பு. ஸோ இந்த இன்சுலின் மிச்சம் இருக்கிற குளுக்கோஸ் எல்லாத்தையும் கொழுப்பாக மாற்றி நம்ம தோலுக்கடியில் சேமித்து வைக்குது. ஸோ அந்த மிச்சம் 3 இட்லியில் இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் எங்கே போச்சு? கொழுப்பாக மாற்றி உங்கள் உடம்புல ஸ்டோர் ஆகி இருக்குது. சரி, இப்போ இந்த மாதிரி ஜாஸ்தி பண்ணிகிட்டே போகிறோம். உடல் பருமன் பற்றி பின்னாடி மனோஜ் டீட்டெயிலாக பேசுவார். உடல் பருமன் ஏன் வருது? இந்த இன்சுலினை நம்ம அதிக மாவுச்சத்துக்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு மாவுச்சத்தையும் ஜீரணிக்கிறதுக்கு அதிக இன்சுலின் சுரந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தேவைப்படாதப்ப நீங்கள் அதை யூஸ் பண்ணல அந்த மாவுச்சத்துனா இந்த இன்சுலின் என்ன பண்ணும்? இதை எல்லாத்தையும் கொழுப்பாக மாற்றி சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சேமித்து வச்ச அதே கொழுப்பே உங்களுக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்குது. அதுதான் உடல் பருமன். ரொம்ப சிம்பிள். ஸோ நீங்கள் கொழுப்பு சாப்பிட்றதுனால உடல் பருமன் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது அறியாமை. நிறைய பேர் நீங்கள் வெயிட்டாக இருக்கீங்கன்னொன்னே என்ன சொல்கிறாங்க? சார் கொழுப்பு ஐட்டம் குறைச்சி சாப்பிடுங்க. இல்லை, இன்சுலின் ஹார்மோன் தான் உடலில் கொழுப்பை சேர்க்குற ஒரே ஹார்மோன். நீங்கள் கொழுப்பை குறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் கொழுப்பை குறைச்சிட்டு என்ன பண்ணுவீங்க? 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவீங்க. ஸோ ஆடு மாடு இருக்குது, நீர் யானை இருக்குது, யானை இருக்குது, அதெல்லாம் கொழுப்பாக சாப்பிடுது. அது ஏன் பெருசாக இருக்குது? ஏன்னா வெறும் மாவுச்சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல கொழுப்பாக மாறிடும். ஸோ கொழுப்பு சேர்றதுக்கு முக்கியமான காரணம் சாப்பிட்ற கொழுப்பு கிடையாது. கொழுப்பு சேர்க்கறதுக்கு முக்கியமான காரணம் இன்சுலின். அந்த இன்சுலினை அதிகப்படுத்துகிற ஒரே பொருள் என்னது? மாவுச்சத்து. ரெண்டாவது என்ன பிரச்சனை? நீரிழிவு நோய். இந்த நீரிழிவு நோய்னா என்ன? ஸோ நம்ம இன்சுலின் சொன்னால் வேலை பார்க்குது. இப்போ நிறைய பேர் இருக்கீங்க, உங்கள் பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. பையன் வந்து கொஞ்சம் சரியாக படிக்க மாட்டேங்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு நாள் திட்டுறீங்க, ஏ உட்காந்து சரியாக படிப்பா, பரீட்சை வருது கிட்ட. ஒரு நாள் சரி நீங்கள் கேட்டதுக்காக உங்கள் வயசு நம்பி மதித்து ஒரு நாள் உட்காந்து படிக்கிறான். மறுபடியும் ஒரு 2 நாள் ஆகுது, மறுபடியும் விளையாண்டுருக்கான், டிவி பார்த்துட்ருக்கான். இன்னும் 2 வார்த்தை சேர்த்து திட்டுறீங்க. சரி இப்போ சொல்கிறாங்களேங்கிற வழி இல்லாமல் வேண்டாம் வெறுப்பாடு, படிக்கிறானா இல்லைன்னு தெரியாது, ஏதோ புக்கையாவது திறந்து வச்சு உக்காண்ட்ருக்கான். இன்னும் ஒரு மாதம் ஆகுது, சுத்தமாக படிக்க மாட்டேங்கிறான். நீங்கள் மேலே மேலே திட்டிகிட்டே இருக்கீங்க. என்ன பண்ணுவான் அவன்? நீங்கள் திட்ட திட்ட அதிகமாக படிப்பானா? இல்லை, ஒரு கட்டத்தில் போயா சரிதான் அப்படின்ட்டு உங்களை திட்டிட்டு அவன் பாட்டுக்கு அவனோட வேலையை பார்க்க போயிடுவான். அதுதான் நம்ம சர்க்கரை நோயில் நடக்குது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ நீங்கள் மாவுச்சத்துக்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, இன்சுலினை ரிசீவ் பண்ணக்கூடிய ரிசப்டார்கள் உடலில் ஒரு அளவு தான், அது அதிகமாக ஆக்க முடியாது. ஸோ நீங்கள் மேலே மேலே இன்சுலினை செல்களுக்கு கொடுக்க கொடுக்க ஒரு கட்டத்தில் உங்கள் செல்களே அந்த இன்சுலினை எதிர்க்க ஆரம்பிச்சிடும். அந்த இன்சுலின் சொல்கிறத கேட்காம போயிடும். அப்போ என்ன ஆகும்? இன்சுலினோட பரம வேலை சுகரை குறைக்காது. ஸோ இப்போ ரத்தத்தில் சுகர் ஏற ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்னும் நீங்கள் என்ன திட்டிகிட்டே இருக்கீங்க மேலே, ஒரு கட்டத்தில் என்ன ஆவீங்க? நீங்களே திட்டுறது வேஸ்ட்டுன்னு அமைதியாகி ஓரமாக உக்காந்துருவீங்க. அதுதான் கடைசியாக கணைய செயலிழப்பு. இன்சுலினை சுரக்கிற பீட்டா செல்கள்னு சொல்கிறோம், பேன்கிரியாஸில் சுரக்குது. இது சுத்தமாக செயலிழந்து போய் இன்சுலின் சுரக்க முடியாத ஸ்டேஜுக்கு வந்துடுது. இதுதான் வரிசையாக நோய்களில் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இன்சுலின் அதிகமாகுது, இன்சுலின் சொல்கிறத செல்கள் கேட்கல, இன்சுலின் சொல்கிறத செல்கள் கேட்காததுனால இன்சுலின் அதிகமாக சுரக்கிறதுக்கு நம்ம உடம்பு முயற்சி பண்ணுது. அதுவும் முடியாத கடைசி கட்டத்தில் நம்ம செல்கள் இன்சுலின் சுரக்கிறதையே நிப்பாட்டிடுது. இதுதான் இன்சுலின்னால வர டயபெட்டிஸ். ஸோ இப்போ டயபெட்டிஸ்க்கு முக்கியமான காரணம் என்ன? Insulin resistance. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? மாவுச்சத்து உணவுகள். ஸோ உயர் ரத்த அழுத்தம். இந்த பிபி அப்படின்னாவே நமக்கு தோன்றது என்னது? சார் பிபி எதனால் வருது? டென்ஷனாக வரும், டென்ஷன்னால் வருது. வீட்டில் ஒய்ஃப் திட்டுறாங்க அதனால் பிபி வருது. உப்பு அதிகமாக சாப்பிட்றோம் அதனால் பிபி வருது. அதெல்லாம் கிடையாது. பிபிங்கிறது ஈவன் நீங்கள் தூங்கிட்டு இருந்தால் கூட ரத்த அழுத்தம், உங்களுக்கு பிபி நோய் இருக்குன்னா உங்களுக்கு தூங்கிட்டு இருந்தால் கூட ரத்த அழுத்தம் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு உள்ள ரத்தம் ஓடுற ரத்த குழாய்கள் உள்ளே இருக்கிற அழுத்தம் அதிகமாக இருக்கிற ஒரு நிலை தான் ஹைப்பர் டென்ஷன். இந்த ஹைப்பர் டென்ஷனுக்கும் மாவுச்சத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? கட்டாயம் இருக்குது. ஸோ இதுலேயும் இன்சுலின் தான் அதே வில்லன். இந்த இன்சுலின் நம்ம மாவுச்சத்து உணவுகள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம இன்சுலின் அளவுகள் அதிகமாகும் போது என்ன நடக்குது? சிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டின்னு ஒரு விஷயம் அதிகமாகி நம்ம ரத்த குழாய்கள் சுருங்க ஆரம்பிக்குது. ஸோ ஒரு பைப் இருக்குது, உள்ளே படிஞ்சிக்கிட்டே இருக்குது, அதோட டென்சிட்டி குறையுதுன்னா என்ன ஆகும்? அதுக்குள்ளே இருக்கிற அழுத்தம் அதிகமாகும். ஸோ ரத்த குழாய் சுருங்க ஆரம்பிக்குது. அது இல்லாமல் ரத்தத்தில் ரெனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் அதிகமாகி கிட்னியில் உப்பையும் தண்ணியும் வெளியேற்றம் குறையுது. உப்பையும் தண்ணியும் உடம்பு தேக்கி வைக்க ஆரம்பிக்குது. ஸோ ரத்த குழாய் சுருங்க ஆரம்பிக்குது, உப்பும் தண்ணியும் உள்ளே தேறிட்டே போகுது. அப்போ ஃபைனலாக என்ன ஆகும்? உள்ளே இருக்கிற ப்ரெஷரு ஜாஸ்தியாகும். இதுதான் நடக்குது. ஸோ இந்த உடல் பருமன் இருக்கிறவங்க, ரத்த அழுத்தம் வேற ஒரு 5% மக்களுக்கு வேற சில கிட்னி நோய்கள் அந்த காரணத்தினால வருது, அதை விட்டுருங்க. 95% மக்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் வரத்துக்கான காரணம் இதுதான், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதிக இன்சுலின், அது உடலில் ஏற்படுத்துகிற மாற்றங்கள் மட்டும்தான் இந்த உயர் ரத்த அழுத்தத்துக்கு காரணமாக அமையுது.
அடுத்த முக்கியமான பிரச்சனை என்ன? இப்போ எல்லாரும் பயப்படுற ஒரே நோய் என்ன? மாரடைப்பு, அப்புறம் பக்கவாதம். ஸோ இந்த மாரடைப்பு பக்கவாதத்துக்கு முக்கியமான காரணம் என்ன? இந்த மாரடைப்பு பக்கவாதம் எதனால் வருது? எல்லாத்துக்கும் தெரியும். மூளைக்கோ இல்லை இருதயத்துக்கோ போகிற இரத்த குழாய்களில் எங்கேயாவது ஒரு அடைப்பு, அது அடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னா நமக்கு அந்த ரத்தம் அந்த உறுப்புகளுக்கு சரியாக போகாது. அதனால் அந்த உறுப்புகள் சரியாக செயல்படாமல் போய் பக்கவாதமோ மாரடைப்போ வருது. இந்த அடைப்பு எதனால் வருது? எல்லா இரத்த குழாய் அடைப்புனோடனே எல்லாத்துக்கும் மைண்டில் தோன்ற ஒரே வார்த்தை என்ன? கொலஸ்ட்ரால். சரிங்களா? இந்த கொலஸ்ட்ரால்ங்கிற வார்த்தையை கேள்விப்படாமல் யாருமே இந்த கடந்த 20 வருஷங்களில் இருந்திருக்க முடியாது. ஸோ இரத்த குழாய் அடைப்பு, மாரடைப்புக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்? கொலஸ்ட்ரால். ஸோ இந்த கொலஸ்ட்ரால்ங்கிறது உண்மையாக என்ன? அது வந்து நம்ம இரத்த குழாயெல்லாம் இருந்து நம்மளாம் அடைச்சி சாகடிக்கிறதுக்காக இருக்கிற ஒரு பொருளா? கிடையவே கிடையாது. கொலஸ்ட்ரால்ங்கிறது வேறு, கொழுப்புங்கிறது வேறு. அது புரிஞ்சுங்க. நம்ம உடம்புல எல்லாம் தோலுக்கு கீழே இருக்கிறது அது கொழுப்பு, அது அடிப்போஸ் டிஷ்யூ, அது ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லுவோம். கொலஸ்ட்ரால்ங்கிறது ஒரு மில்லிகிராம் அளவில் உடலுக்கு தேவைப்படுற ஒரு மூலப்பொருள். உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள்லையும் அதோட சுவரில் இருக்கிற ஒரு முக்கியமான மூலப்பொருள் அது. அது இல்லைன்னா மனுஷன் இல்லை, உயிரோடு இருக்க முடியாது. கொலஸ்ட்ரால் இல்லைன்னா ஆண் ஆணாக இருக்கிறதுக்கும் பெண் பெண்ணாக இருக்கிறதுக்கும் தேவையான முக்கியமான ஹார்மோன்கள், இன்னும் வேறு அதிமுக்கிய ஹார்மோன்களோட மூலப்பொருள் கொலஸ்ட்ரால். தினசரி உடம்புக்கு கிட்டத்தட்ட 2000 மில்லிகிராம் அளவுக்கு கொலஸ்ட்ரால் தேவை. நீங்கள் கொலஸ்ட்ராலே சாப்பிடல, உங்கள் கல்லீரல் உற்பத்தி செஞ்சுக்கும். நீங்கள் நிறையா முட்டை கறி சாப்பிட்றீங்க, இருந்தாலும் மேலே என்ன உடம்புக்கு கொலஸ்ட்ரால் நிறைய தேவை. ஸோ கொலஸ்ட்ராலுங்கிறது ஏதோ உங்களை கொடுமைப்படுத்த வந்திருக்கிற ஒரு அந்நிய பொருள் கிடையாது. கொலஸ்ட்ராலுங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான அதிமுக்கியமான ஒரு மூலப்பொருள். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் ஏன் இந்த கதையில் வந்து வில்லன் ஆகுது? ஸோ நிறைய மாரடைப்புகள் வருது. அந்த மாரடைப்பில் இறந்தவங்களோட இரத்த குழாயை அறுத்து பார்க்குறாங்க. அந்த இரத்த குழாயில் வந்து அதை வெட்டி பார்க்கும்போது, அதை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கும்போது, டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது கொலஸ்ட்ரால் தான் அதில் படிஞ்சிருக்கு. ஸோ வந்து நம்ம அறிவியலாளர்கள் நம்ம என்ன முடிவு பண்ணுறோம், அப்புறம் வேறு சில ஆராய்ச்சிகள் நடத்துகிறாங்க. சிலருக்கு ரத்தத்தை கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக சாப்பிட்டா பிளட்டில் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. ஸோ ஒரு முடிவுக்கு வராங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக ரத்தத்தில் இருக்கிறதுனால தான் எல்லா விதமான மாரடைப்புகள், இரத்த குழாய் அடைப்பு எல்லாமே வருது. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் இது கிடையாது. அதாவது இந்த கொலஸ்ட்ரால் சும்மா ரத்தத்தில் இருந்தாவே போய் அங்கே போய் உக்காந்துராது. ஒரு வாரம் முன்னாடி நியூஸில் பார்த்துருப்பீங்க, திடீர்னு ஜெமினி பிரிட்ஜில் ஒரு பள்ளமாகி 2 பஸ்ஸும் காரும் உள்ளே போய் ஓட்டையில் போய் விழுந்துருச்சு. ஸோ இப்போ அந்த பள்ளம் ஆனத்துக்கு என்ன காரணம்? இப்போ அந்த பஸ்காரனையும் கார்காரையும் மேலேயே நம்ம கேஸ் போட முடியும்? ஏன் ரோட்டு மேலே வந்தீங்க, பள்ளம் ஆகி உள்ளே விழுந்துருச்சு? கிடையாது. பள்ளம் ஆனத்துக்கு அடிப்படை காரணம் கீழே ஏதோ வேலை நடந்துட்டு இருந்ததுனால அந்த ரோடு வீக்காக இருந்ததுனால குழி போய் உள்ளே போச்சு. ஸோ அதே மாதிரி இந்த கொலஸ்ட்ரால் ரத்த குழாயில் போய் படிக்கிறதுக்கு அது சும்மா ரத்த குழாயில் ஓடிட்டு இருக்கிறதுனால போய் உட்காந்து போய் படிக்க போகிறதில்ல. உங்கள் ரத்த குழாய்கள் ஆல்ரெடி வீக்காகி அதில் அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு, இது நடக்கிறதுக்கு 200 காரணங்கள் மேலே அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பிபி, ஸ்மோக்கிங், மது அருந்தும் பழக்கம், மரபணு, லிப்போப்ரோட்டீன், ஏகப்பட்டது, இன்ஃப்ளமேஷன், உள்காயம், இந்த மாதிரி ஒரு 200 காரணம் இருக்குது. இந்த காரணத்தை சரி செய்யறதுக்காக இந்த கொலஸ்ட்ரால் போய் அங்கே ஒரு வேறு விதமான ரசாயன மாற்றமாகி அங்கே படியுது. ஸோ கொலஸ்ட்ரால் அங்கே இருக்குன்னா உடனே வந்து கொலஸ்ட்ரால் தான் அதுக்கு காரணம் கிடையாது. கொலஸ்ட்ரால் வேறு சில மாற்றங்கள்னால அங்கே போய் படிய ஆரம்பிக்குது. இதுதான் மாரடைப்பு காரணமே ஒழிய கொலஸ்ட்ரால் கிடையாது. இதை வச்சு இந்த வணிக மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, இந்த கொலஸ்ட்ரால் ஃப்ரீங்கிற வார்த்தையை நீங்கள் பார்க்காம இருக்க முடியாது. எல்லா உணவுகள்லையும் சூரியகாந்தி எண்ணெய்கள், எல்லா உணவுகளில் உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஃப்ரீ அப்படின்னு இருக்கும். இது மாதிரி ஒரு ஏமாற்றுத்தனம் எங்கேயுமே இல்லைங்க. இந்த பேலியோலாம் கேள்விப்படுறதுக்கு முன்னாடியே நான் மொதல் வருஷம் எம்பிபிஎஸ் சேர்ந்தப்போ என்னோட பயோகெமிஸ்ட்ரி வாத்தியார் மேடம் சொன்னாங்க, இந்த கொலஸ்ட்ரால் ஃப்ரீ அப்படின்னு போடுறாங்களே, இது மாதிரி ஒரு ஏமாற்றுத்தனம், மக்களை ஏமாத்துறது எதுவுமே கிடையாது. ஏன்னா கொலஸ்ட்ரால் தாவரங்களில் இயற்கையாகவே கிடையாது, மிருகங்களில் உடம்புல மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ நாங்கள் எங்கள் என்ன ஸ்பெஷலு கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, ஆனால் தேங்காய் எண்ணெய் கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஆர்குமெண்ட் எதுவுமே கிடையாது. இது வெறும் வணிக மயமாக்கலுக்காகவும் மக்களை அவங்கள பொருள்களை வாங்க வைக்கிறதுக்காகவும் மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ அப்போ உண்மையாக மாரடைப்பு காரணம் என்ன? மறுபடியும் நம்ம அதே இன்சுலின் வில்லன் தான். இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸால் என்ன நடக்குது? ரத்தத்தில் ட்ரைகிளிசரைடுன்னு ஒரு பொருள் அதிகமாகுது. ஹெச்டிஎல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல கொலஸ்ட்ரால். இந்த நல்ல கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் இது இரத்த குழாய் அடைப்பை தடுக்கக்கூடியது. இது ரத்தத்தில் கம்மியாகுது. எப்போ நீங்கள் உடல் பருமனாக இருந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆனால். இன்னொன்று, எல்டிஎல்லே ரெண்டு வகை இருக்குது, small dense and large fluffy. இந்த ஸ்மால் டென்ஸுங்கிறது தான் உண்மையான கல்பிரிட். இந்த ஸ்மால் டென்ஸ் வகை எல்டிஎல், நிறைய பேத்துக்கு எல்டிஎல் நார்மலாக இருந்தால் கூட இந்த ஸ்மால் டென்ஸ் வகை எல்டிஎல் அதிகமாக இருந்தால் இது இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உள்ளவங்களுக்கு, இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் உள்ளவங்களுக்கு இந்த மூணுமே நடக்கும். ஸோ இந்த மூணுமே நடக்கிறதுனால தான் ரத்த குழாய் அடைப்பு வருதே ஒழிய வெறும் ஜஸ்ட்டு ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால வரதில்லை. அது உண்மையாக இருந்திருந்தால் 30 வருஷமாக கொழுப்பு சாப்பிடக்கூடாது, என்ன சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படின்னா இந்நேரம் ஹார்ட் அட்டாக்கு அதெல்லாம் குறைஞ்சிருக்கணும், ஹார்ட் டாக்டர் தேவைப்படாமல் போயிருப்பாங்க, ஆன்ஜியோங்கிறதே ஒன்றும் இல்லாமல் போயிருக்கணும் இல்லையா? கொழுப்பை எல்லாம் தான் குறைச்சி தான் சாப்பிட்றோம். இதுக்கு பயந்து மட்டன் விட்டவங்க, நெய் விட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. உண்மையாக கொழுப்பை குறைச்சி ஹார்ட் அட்டாக் குறைஞ்சிருக்கணும்னா இந்நேரம் ஹார்ட் அட்டாக்கே இல்லாமல் போயிருக்கணும். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், கொழுப்பு சாப்பிட்றதுனால மாரடைப்பு வரல. ஸோ அதுக்கு வேறு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அதை சரி செய்யறதுக்கு தான் நாம் இந்த பேலியோ உணவுகள். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட நோய்கள் இருக்குது இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோமில். ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம். ட்ரிங்க்ஸ்னால லிவர் பாதிக்கப்படுறதுக்கு மேலே அதிகமாக உடல் பருமனால் லிவர் பாதிப்படைகிறது இப்போ ரொம்ப பரவலாயிட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிசிஓஎஸ். இந்த பிசிஓஎஸ்ங்கிறது என்னென்னா கருப்பையில் ஓவரியில் வந்து நீர்க்கட்டிகள். இது ரொம்ப காமன். இப்போ அது ஃபேஷன். நார்மலாக எல்லாரும் கேட்டாங்கன்னா பீரியட்ஸ் இர்ரெகுலர் பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து ஒரு 50-60% பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ சமீப காலத்தில் எந்த மகப்பேறு மருத்துவர் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, பெண்களில் குழந்தை பேரின்மை, இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாதி பேர்த்துக்கு காரணம் இந்த பிசிஓஎஸ் நோய் தான். இதுக்கு என்ன ஹார்மோன் தலைகீழாக நின்னாலும் ஒன்றும் பண்ணாது. உடல் பருமனை குறைச்சி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை சரி பண்ணால் மட்டும்தான் இந்த பிசிஓஎஸ் சரியாகும். இந்த பிசிஓஎஸ்க்கும் அடிப்படை காரணம் அதே நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். அதனால் ஆண் ஹார்மோன்கள் அதிகமாகி ஹார்மோன் இம்பேலன்ஸ் உருமாறி இந்த பிசிஓஎஸ் நோய் வருது. இது மட்டும் இல்லாமல் டிமென்ஷியா, மனச்சோர்வு, அப்புறம் வந்துட்டு பலவிதமான கேன்சர்கள், இது எல்லாத்துக்குமே இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் காரணம். ஸோ இப்போ இதோட இது என்னென்னா, இது உண்மையான வில்லன் ரெண்டு பேர் யார்? இன்சுலின். அந்த இன்சுலினுக்கு மூல காரணம் மெயின் வில்லன் யார்? மாவுச்சத்து உணவுப் பொருட்கள். சரி, எல்லாம் கரெக்டு. இப்போ நிறைய பேர்த்து மக்கள் மனசில் ஒரு சந்தேகம் இருக்கும், ஆதி மனுஷன் என்ன சாப்பிட்டான்னு தெரியும், நான் ஏன் அதை சாப்பிட்ணும்? நாம் வாழ்கிறது கற்காலமாக கணினி காலமாக, நாம் ஏன் அதை சாப்பிட்ணும்? இதே சாப்பாடு இட்லி தானே நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, எங்கள் தாத்தா பாட்டிலாம் இதை தானே சாப்பிட்டாங்க, அவங்களாம் நல்லா தானே இருந்தாங்க 90 வருஷம், நிறைய பேர் கேட்குறாங்க. இதே தானே எங்கள் பக்கத்து வீட்டுக்காரனும் சாப்பிட்றான், இட்லி டெய்லியும் பரோட்டா சாப்பிட்றான், நல்லா தானே இருக்கான், ஏன் இந்த வித்தியாசம்? ஸோ இதுதான். இதுக்கு நான் மட்டும் ஏன் குண்டாகிறேன்? இதே தான் நானும் சாப்பிட்றேன், நான் மட்டும் ஏன் குண்டாகிறேன்? எனக்கு மட்டும் ஏன் சர்க்கரை நோய் வருது? இதுக்கு என்ன பதில்? ஸோ இதுக்கான பதில் தான், இந்த ஒரே டயட் தான் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். பாதி பேர் நமிதா மாதிரி இருக்காங்க, பாதி பேர் இலியானா மாதிரி இருக்காங்க. ஏன் இந்த